Kanchipuram மாநகராட்சி உட்பட்ட செவிலிமேடு பெரிய தெருமுனை பகுதியில் பாமக பிரமுகர் ஜவஹர் என்பவர் காயலான் கடை வைத்துள்ளார். அவர் கடையின் அருகே திமுகவினர் புதிய கொடிக்கம்பம் நடுவதற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்தபோது அதனை ஜவஹர் தடுத்து நிறுத்தி தேர்தல் நன்னடத்தை விதிகள் இருப்பதாக கூறியதும் திமுகவினர் திரும்பி சென்றனர். இந்நிலையில் இன்று காலை பதினோரு மணி அளவில் அப்பகுதியில் உள்ள அருள்மணி என்பவருடன் பத்துக்கு மேற்பட்டோர் வந்து திமுக கொடிக்கம்பத்தை ஜவஹர் கடை முன்பு அமைத்தனர். ஜவஹர் இதற்கு மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்த போது அருள்மணி ஜவஹரை தாக்கியதாக கூறப்படுகிறது. தன்னை தாக்கிவிட்டார்களே என்று அசிங்கப்பட்ட ஜவஹர் பெட்ரோலை எடுத்து தன் மீது ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்ற போது அந்த பெட்ரோல் திமுகவினரின் மீதும் பட்டதாக தெரிகிறது. இதனால் தங்களை பெட்ரோல் ஊற்றி கொளுத்த வந்ததாக திமுகவினர் ஜவஹர் மீது தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதேபோல் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி திமுகவினர் செயல்பட்டு கொடி கம்பத்தை அமைத்ததாகவும் மேலும் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் ஜவஹர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். இந்நிலையில் ஜவஹர் தாக்கப்பட்டவை அறிந்த பாமக மாவட்ட செயலாளர் மகேஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காஞ்சிபுரம் வந்தவாசி சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நீடித்து இருபுறமும் சுமார் மூன்று கிலோ மீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. சம்பவ இடத்திற்கு டிஎஸ்பி முரளி தலைமையிலான காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட பாமகவினரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். மேலும் அப்பகுதியில் பதட்டத்தை தணிக்கும் வகையில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பகுதியில் நடத்தப்பட்ட திமுக கொடிக்கம்பத்தையும் காவல்துறையினர் அகற்றி உள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மற்றும் தன் கடைக்கு முன்பு அமைக்கப்பட்ட கொடிக்கம்பம் போன்ற அராஜக செயலில் ஈடுபட்ட திமுக உறுப்பினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் செய்தியாளர் லட்சுமிகாந்த்.
இந்தியா முழுவதும் தேர்தல் விதிமுறை நடத்தை இருந்தும் காஞ்சிபுரம் மாநகரில் சட்டத்துக்கு விரோதமாக செவிலிமேடு பகுதியில் திமுகவினரால் கொடிக்கம்பம் நடப்பட்டது. அந்த கொடிக்கம்பத்தை நட வேண்டாம் என பாட்டாளி மக்கள் கட்சியினை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜவஹர் அவர்கள் அவரது இடத்திலே கொடிக்கம்பம் நட வேண்டாம் என கூறினார். அதற்கு ரவுடிகளை கொண்டு திமுகவினர் அடித்து உதைத்தனர். மானபங்கம் தாங்காமல் பெட்ரோல் கேனை எடுத்து தனது தலையின் மேல் ஊற்றி நெருப்பு வைத்துக் கொள்ள முயற்சி செய்தார். அதை சுற்றி உள்ளவர்கள் தடுத்து விட்டனர். எங்கே தங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்து விடுமோ என்று திமுகவினர் பொய்யாக தங்கள் மீது பெட்ரோல் ஊற்றினார் என்று பொய் புகார் காவல் நிலையத்தில் அளித்தனர். அது பொய், உண்மை வெண்ணென்று விளக்குவதற்கு காவல் நிலையம் சென்ற முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜவஹர் அவர்களை காவல் நிலையத்தில் கைது செய்து அழைத்து விட்டனர். இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவான போக்கே காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் கடைபிடித்து வந்தார். நாங்கள் நேரடியாக சென்று நிலைமையை விளக்கி இதுவரை இதுபோல் நடக்காது, இதுக்கு இதுக்கு மேல் இதுபோல் நடக்காது என்று கூறி அதற்கு விளக்கம் கொடுத்தும் அவருக்கு அவர் செவி செவி சாய்க்கவில்லை. அடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மனு கொடுத்தும் அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதோ இதே கிராமத்தில் நாங்கள் சாலை மறியல் செய்யும் பொழுது மீண்டும் அடித்தவர்கள் இந்த சாலைக்கு நடுவே வந்து மானம் சொல்லத்தகாத வார்த்தைகளை எங்களை திட்டி அவர் இதோ வெளியில் தான் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்டதற்கு நாங்கள் அனைவரும் கைது செய்யப்படுகிறோம். இதுதான் தேர்தல் நடைமுறை இருந்தும் அதை பின்பற்றாத இந்த ஆளுங்கட்சி திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.